யார் போய் அவர்கிட்ட பேசினாலும் வந்து இவ்வளோ ஸ்வீட்டா அப்படின்னு கேட்கறனால தான் ஜாமி அப்படின்னு கூப்பிடுறோமா அப்படிங்கிறது வந்து தெரியல. And we are very happy to welcome our ever charming, talented Jami Arya அவர்கள் on to the stage. Welcome. என்ன சார் திடீர்னு வந்து பயங்கர பயங்கரமா இருக்கீங்க, திடீர்னு ஒல்லியாயிடுறீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் சொன்ன பேச்செல்லாம் கேட்குது உடம்பு? ஆ? இதுக்கு தான் மைக்க மாட்டினீங்களாப்பா? சரி.
வீட்டில் சும்மா இருக்கிறேன், அதனால தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு நினைக்கிறேன்.
சார், வீட்டில் சும்மா இருந்தா நாங்கெல்லாம் எப்படி இருப்போம் தெரியுமா? என்ன சார் சொல்றீங்க? பட் ஆஸ் I செட்ல, you been so inspiring to so many people and every time we look forward. ஒவ்வொரு படம் வரும்போதும் ஆர்யா இந்த படத்தில் எப்படி இருப்பார், உடம்பு ஏற்றிருப்பாரா, அப்படியே பயங்கரமாக ஹல்க் மாதிரி இருப்பாரா, இல்லை அழகாக சாமிங் அப்படியே அத்லீட் மாதிரி இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். It is so inspiring and this is a very special stage because Akash அவர்களோட launch and also Nesippaaya is going to be very special to Tamil film audience.
Thank you.
நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் please.
First of all, congrats, Akash. Very happy you have made the debut with my favorite director, Vishnuvardhan. எனக்கு கூட வந்து என்னோட லான்ச் வந்து அறிந்தும் அறியாமல் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். Vishnu is very special to me. ஏன்னா கிட்டத்தட்ட அவன் பண்ண கரியரில் பண்ண ஒரு 80% படம் நான் தான் பண்ணியிருக்கிறேன். ஸோ பட் என்னன்னா, but I'm telling you Akash, ஏன்னா you work பண்ணதுனால he so contagious. ஏன்னா அந்த மாதிரி எனர்ஜி, அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா யூஸ்வலாக செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வம்பு இழுத்துட்டு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கிறது நான் தான் இருப்பேன். I mean, irritating in a good way. இப்போ நைன்ட்டெல்லாம் நிறைய திட்டு வாங்கியிருக்காங்க எல்லா நாளும் ஷூட்டிங்கில். பட் என்னை விட ஒருத்தன் இரிட்டேட்டிங்காக இருக்கான்னா அது விஷ்ணுவாக தான் இருக்கும். But it's a kind of energy he's got. But என்னன்னா ஒவ்வொரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு ரசித்து ரொம்ப ஒரு ஸ்டைல். எனக்கு தெரிஞ்சு இந்தியன் சினிமாலே வந்து எல்லாருமே பிரம்மாண்டமாக ஸ்டைலிஷாக படம் எடுப்பாங்க. பட் மினிமம் காசில், அவர் கொடுத்த காசில் ஒரு ஸ்டைலிஷாக ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு தகுதியான டைரக்டர்னா கண்டிப்பாக விஷ்ணு தான். I think if you give 100 crores, he'll look in like make it look like 1000 crores. So அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ப்ளஸ் நம்ம காஸ்டியூமர், ஸ்டைலிஸ்ட் பில்லியா காஸ்டியூமர் தான் கூப்பிடுவோம், அனு. She so good. ஏன்னா அவங்க கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், ஸ்டைல் அவங்களுக்குள்ள இருக்க அந்த கேரக்டர் கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், definitely adds to the film. So நீங்கள் வந்து ஆகாஷ் செய்யுங்க. ஏன்னா இந்த படம் வந்து நீங்கள் விஷ்ணுவோட பண்ணிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் படம் போகும்போது தான் அந்த கஷ்டம் தெரியும். You will miss Vishnu a lot, I'm sure. <laughs> So
இல்லை, நீங்க கஷ்டம் தெரியும் அப்படின்ன உடனே லைட்டா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டாரு.
இல்லை இல்லை, ஏன்னா அந்த ஒரு நம்ம ஒரு எதிர்பார்ப்போட நம்ம லான்ச் ஆகிட்டோம், அந்த ஒரு எனர்ஜியோட ஒர்க் பண்ணியிருப்போம். But every director will not be the same. So that is what I mean, in a good way. I mean, you will learn a lot from Vishnu, I'm sure. This film definitely, posters இருக்கட்டும், விஷுவல்ஸாக இருக்கட்டும், and the story, everything will be top class definitely. No, the challenge is your next film தான் சொல்லுவேன். <laughs> So wishing you the best and I'm so happy for Vishnu. இப்போ I request him to do more films in Tamil. என்னங்கம்மா, எங்கே மச்சான் இருக்க? இங்கே Tamil films please. So but ரொம்ப ஒரு இந்த ரேட் ரேஸ் எல்லாம் வந்து இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு படம் பண்ணோம், அடுத்த வருஷத்தில் ரெண்டு படம், அந்த மாதிரி இல்லாமல் is very calculative, very very professional. So I'm very happy for him. But please, brother, we need to do film in Tamil and with me. <laughs> So happy Nayan has come and supported the entire event, and it's like a family function for all of us. It's so good to see the Vishnu and Anu back in, Anu is always here, back in Tamil. So, and Britto sir, superb sir, very happy for you. ஏன்னா ஒரு பெரிய ஒரு கேப்புக்கு அப்புறம் இவ்வளோ ஒரு பெரிய படம் பண்ணியிருக்கீங்க. Very happy for you. I'm sure, like you said, you got the best person for this film, best for the person for the launch. Sneha, congrats, all the best.
Sir, thank you. Actually ரொம்ப டக் டக்குன்னு முடிச்சிருங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். ரெண்டு பேருக்கும் ரங்கவாத்தியார் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒரே ஒருத்தர்கிட்ட அவர் ஃபர்ஸ்ட் லான்ச்சுங்கும் போது உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? என்ன விஷ்ணு சாரோட நடிக்கும் போது என்ன பண்ணலாம், பண்ணக்கூடாது, என்ன கேட்கலாம், கேட்கக்கூடாது, அதை மட்டும் டக்குன்னு சொல்லிருங்க சார் ஒரு குருவா.
அவருக்கே தெரிஞ்சிருக்கணுமே, அவன்கிட்ட நீங்கள் பேசி ஜெயிக்கவே முடியாது. அதனால இங்கே பேசுறதே வேஸ்ட்டு. அதனால அவனை இரிட்டேட் பண்ணி தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
இரிட்டேட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் அப்படிங்கறத வந்து நம்ம நோட் பண்ணிக்கிறோம். ஆகாஷ் நோட், பாவம் அவர் பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்காரு, இரிட்டேட் பண்ண மாதிரி தெரியல.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டார். எனக்கு நிறைய வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால.
நீங்க பண்ணிருக்கீங்க. Okay, thank you so much. இப்போ வந்து another very special moment. So இவங்களை பத்தி வந்து சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த பியூட்டிஃபுல் போஸ்டரை வந்து நீங்க லான்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ இப்போ ஹீரோயினோட poster launch. This is very very special for all of us. Here it is. Okay, so அடடடடா. So இவங்க வந்து டாக்டரா போயிட்டு ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல பயங்கரமா வந்து உட்காருவாங்க அப்படின்னு பார்த்தா நமக்குலாம் வந்து லவ் டோஸ் கொடுக்குற மாதிரி தான் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இவங்களை வந்து பத்தி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லணும். அந்த பாட்டுல வரும், அருந்தவா இல்லை குறும்பு தேல் அப்படின்னு, ஆனாலும் நீ ஏஞ்சல் தாமா அப்படிங்கிற மாதிரி சரியான வந்து வாய், சரியான vibe. She is very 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 talented and we are very happy to welcome our dearest, beautiful, the most talented.
நீங்க கொடுத்தா நல்லா இருக்கும்னு அவங்க ஃபீல் பண்றாங்க சார். அவங்க ஓகே. எஸ் சார், அதித்தி அவர்கள் மைக் அவங்க கிட்ட கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நம்ம பேசுறாங்க.
எல்லாருக்கும் ஒரு good evening. First of all, press and media, இன்னைக்கு வந்திருக்க எல்லாருக்கும் thank you for coming. And as usual, எனக்கு எப்பயுமே ஒரு ஸ்வீட்டான இன்ட்ரொடக்ஷன் கொடுக்குற அஞ்சனாக்கா, thank you so much. I am so happy to be here. And first I like to say thank you நம்ம producer Xavier sir and Sneha. Because of both of you, I've been able to work with such a beautiful team. And the reason I signed this project, someone very, very, very special to me, and அவர்கிட்டேருந்து அவ்வளோ கற்றுருக்கேன், அவ்வளோ கைட் பண்ணியிருக்காரு. And just very special Vishnu sir, thank you என்னை சூஸ் பண்ணதுக்கு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. I've just had a wonderful experience. என் மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் வச்சுருக்காரு. அண்ட் ஜென்வன்லி I hope எல்லாருக்கும் என் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் ரொம்ப பிடிக்கும்னு. என்னோட first full fledged love story, and this is more special because we're introducing a very talented Akash Murali. And நிஜமாக அவர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுற மாதிரியே இல்லை. Very nice and he's so dedicated. And நிஜமாக அவங்க சொன்ன மாதிரி அவரோட கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ப்ளே பண்ணியிருக்காரு on screen. I think he's done such a good job. ஒரு ஃபர்ஸ்ட் டே ஆரம்பித்ததுக்கும் அவரோட கிராஃப், சாரி, ஃபர்ஸ்ட் டே ஆரம்பித்ததுக்கும் and the last day of shoot, I saw someone so different. I'm really rooting for you, Akash. Please, அவங்க அப்பாக்கும் பிரதருக்கும் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட், எனக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட் ப்ளீஸ் ஆகாஷ்க்கும் கொடுங்க. And I'm so so happy, and rest of the cast and crew, thank you. Anu ma'am, thank you so much for styling me, and you and Vishnu sir have created this look for me. Thank you. And I hope all of you love the movie. Thank you so much.
Thank you.
Oh, please, please, please. எங்கள் lady super star, a big inspiration in this industry for me. Nayan ma'am, thank you so much இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுக்காக. Thank you. And Arya sir and everyone else, எல்லாருக்கும் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் thank you. Have a great evening. Thank you.
Thank you. நன்றி, நன்றி, நன்றி. அண்ட் ரெண்டு போஸ்டர் லான்ச் பண்ணியாச்சு. ரொம்ப முக்கியமாக ஹீரோ ஹீரோயின் இன்னும் ஒன்று இருக்கே, அதை லான்ச் பண்ணுறதுக்கு ஒருத்தர் கூப்பிடணும்ல, தலைவர் தான் வந்தாகணும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஓகே, ஸோ இவரை பற்றி Introduction அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே, சார் ஓடிலாம் வரக்கூடாது சார், இன்னும் பொறுமையா இருங்க வரேன். ஒரு இடத்துல நிற்கவே மாட்டாருங்கிறதாங்க முதல் விஷயம் அவரை பற்றி சொல்றது. பிடிச்சிக்கிறாங்க எல்லாரும் இப்படி டைட்டாக, எங்கேயாவது ஓடிட போறாரு அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து he is such a vibe, ஒரு லைவ் ஒயர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அண்ட் டெஃபினட்டாக இப்போ வந்து அஜித் சாரோட அந்த குட் பேட் அக்லி நம்ம வந்து போஸ்டர் அதெல்லாம் பார்க்கணும். அப்படி ஒரு ஒர்க் இருக்கும். நம்ம பார்க்கும்போதெல்லாம் வந்து நம்மளோட ஃபேவரட் லிஸ்ட் ஆஃப் மூவிஸில் கண்டிப்பாக இவரோட படங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும் என்றைக்குமே evergreen. And very happy to welcome Vishnuvardhan அவர்கள். எல்லாரும் கொஞ்சம் நம்ம மார்க்கில் வந்துடலாம் sir, so that light falls properly. Thank you sir. Sir நீங்களே பயங்கர ஸ்டைலாக தான் இருக்கீங்க, கண்டிப்பாக படம் அப்படி தான் இருக்கும் டெஃபினட்டாக. அது என்ன சார் உங்களை ஒரு இடத்துல நிற்கவே வைக்க முடியல அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஃபர்ஸ்ட். அது கம்ப்ளைண்ட்டாக இல்லை ஆசையாக சொல்கிறாங்களான்னு தெரியல, but he doesn't stand in one place அப்படின்றாங்க அத்தனை பேரும். எல்லாரும் தலையாட்டுறாங்க. நயன் மேம் கூட அதே தான் சொல்கிறாங்க. எப்படி இந்த ஒரு எனர்ஜி ஃபர்ஸ்ட் அது எங்கேருந்து வருது உங்களுக்கு?
அது டென்ஷன், வேற எதுவும் கிடையாது. ஆக்சுவலாக அது நிறைய பேருக்கு தெரியாது. அது நம்ம அப்படியே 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 நடந்து போகிற மாதிரி அப்படியே ஓபி அடிக்க வேண்டியதுதான்.
அட அட அட. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து போஸ்டரை வந்து லான்ச் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா வந்து we have a lot of things to talk. So the final poster launch for today. Sir அப்படி திரும்பி இது ஒரு தட்டு தட்டினீங்கன்னா நம்ம ஸ்டைலில் போஸ்டர் வந்துடும் சார். Thank you.
இந்த டெக்னிக்கு தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ரொம்ப நாளாக இருந்தது.
புதுசாக நாங்கள் வந்து ஆமாம் சரியா பேசுங்க. Okay yes, such a beautiful beautiful poster. So காதல் ஃபுல்லாக வந்து கொட்டுது சார், டைட்டில்லேருந்து போஸ்டர் வரைக்கும். இப்போ படத்தில் அப்போ எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது, லவ்ங்கிறது வந்து எவ்வளோ முக்கியம் சார், அதை சொல்லுங்கள் சார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம படத்தை பற்றி பேசுவோம்.
இல்லைங்க, லவ் எவ்வளோ முக்கியன்றது வந்து எனக்கு வேண்டியவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. ஆக்சுவலாக அதை தவிர வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
அனுட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், okay. And Nesipaya, how special this movie is for you, and it looks brilliant, all the posters, everything looks brilliant. So நீங்கள் please share a few words with everyone, and டெஃபினட்டாக வந்து they're all waiting to hear it from you.
Okay, first very good evening to all. Nayan, I have no words, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. I think family அப்படின்னு சொன்னீங்க. I think you have just really honoured. All I need to just request you, and you just came. It means a lot to all of us, Nayan. Special thanks. Thank you so much, Nayan. Thank you. Now, to everybody here, my producer Britto sir, Atharva, Mrs. Britto sir, my co-producer Sneha Britto, Thank you so much to all the producers who have come here, to all the friends, to everybody over here. My mother is here, my aunt is here, my wife Anu is here, my buddy Karan Vardhan is here, Neil Roy. To everyone, to all the press, and to everyone, thank you so much for coming. இப்போ நேசப்பாய் அப்படின்னா ஜஸ்ட் லவ் ஸ்டோரி ஜானர் என்னன்னு கேட்டிங்கன்னா, you can say it's a love drama. ஏன்னா ஒரு லவ் ஸ்டோரி மட்டும் இல்லாமல் you can expect a lot of drama and action, which is what is key more important. And Akash, by the end of the film, படம் பார்த்ததுக்கப்புறம் நீ வந்து ஒரு முதல் படம் மாதிரியே எனக்கு தெரியல.
Thank you, sir.
That is one very good thing actually.
Thanks, sir. All thanks to you, sir.
No, no, please. And Aditi, you're as gorgeous and you're as brat and as naughty and as good you performed in the film. நான் வந்து ரொம்ப படத்தை பற்றி இப்போ பேசுறது it's too early actually. So all I would like to just tell you is it's better you have a sneak peek into the film. That's the best way. மீதி எல்லாமே நீங்கள் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசினா தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஜாமி, வழக்கம் போல் வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுற. And thank you so much. It means a lot. Thank you so much. Thanks for coming.
I think sir, நீங்க வந்து ரொம்ப இதுல ஈஸியா ஹேண்டில் பண்றீங்க போல இருக்கு. இந்த பிராட்ஸ் எல்லாம், ஜாமி, அதித்திலாம் இருக்காங்கன்னா இவங்களை ஹேண்டில் பண்ணிட்டேன்னா நான் பெரிய விஷயம்.
அதான் நான் சொன்னேன்ல, இவரை ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம்.
உங்களெல்லாம் கூட ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவோம்.
எங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம்.
Okay.
So now we're just going to present you a sneak peek into the film, and all our technicians, I mean to all of them actually, all my technicians, including my direction team, the organizers, my production team, and producer, just to just underline, ஏன்னா இது ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. ஏன்னா நான் படத்தை பற்றி பேசுறதுல நீங்களே பேசி முடிச்சிட்டீங்க சார். ஸோ நான் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக. அதனால தான் அப்படியே பேன் நின்றுட்டு இருக்கேன் ஸ்டேஜில். And producer Sneha, thank you so much. ஏன்னா I know how much we put so much of work and we spent so much and traveled all over to shoot. And thank you so much for all your support. மீதி எல்லாருமே நீங்கள் படம் பார்க்கறதுக்காக நானே ரொம்ப ஆவலாக இருக்கேன் உங்களுக்கு படம் காட்டுறதுக்கு. So just have a look at the sneak peek and we'll show them the sneak peek first.
Yes, definitely.
Yes, we'll get out.
And we have a very, very special sneak peek for you.
We'll get out.
முதலாவதாக சத்யஜோதி திரு தியாகராஜன் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.